தாயிரங்காயெனில் உதித்த திருமணியே சௌபாக்கியலக்ஷ்மி உன்னை கடைக்கணியே. நாற்புகழும் போற்றும் புகழ்வோர்க்கு அம்பானி இறங்காயெனில் புகழேது. நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்திரு நீ இறங்காயெனில் அம்பானே அம்பானே இறங்கா எனில் போக இறங்கா எனில் போகலே. வணக்கம். அம்பானி இறங்காயே புகழேது. நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்திரு நீ இறங்காயே புகழேது. தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழும் மோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடைக்கனி ஏ அம்பனி இறங்காயெனில் கோகலேது. பொண்ணு வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
நேற்று ஒருத்தங்க தோல் வியாதி என்னம்மா செய்யன்னு கேட்டாங்க. இந்த தோலில் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சூரியனை கும்பிடணும். சூரிய ஒளியில் நிற்கலாம். நீங்கள் வைட்டமின் டி டாக்டரே சொல்கிறாங்க, வைட்டமின் டி கிடைக்கணுமா, நீங்கள் என்ன தான் மாத்திரை சாப்பிட்டாலும் காலையில் சூரியனுடைய இளம் வெயிலில் நிற்கணுங்கிறாங்க. பிறந்த குழந்தைய பாருங்கள், காலையில் உள்ள இளம் வெயிலில் காட்ட சொல்லுவாங்க டாக்டருங்க. ஏன்னா தோல் அப்போ தான் ஆரோக்கியமாக வளருமா. சூரியனில் அத்தனை விஷயம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது என்னமோ அணு அளவு தான். இந்த தோல் வியாதி உள்ளவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். காலை சூரிய ஒளியில் ஒரு பத்து அஞ்சு பத்து நிமிஷம் நிற்கலாம். சரிங்களா? அதோட நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இப்போ ஊறல், புண்ணு, ரத்தம் இப்படியெல்லாம் இருக்குன்னா புங்க எண்ணெய்ன்னு இருக்குது. அந்த புங்க எண்ணெயை நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த புங்க மரத்துக்கு கீழே வெள்ளையாக பூ உதிர்ந்து கிடக்கும் பார்த்தீங்களா? அதை அப்படியே ஒரு கையளவு அள்ளி தேங்காய் எண்ணெயை சூடுபடுத்தி அதில் போட்டு காய்ச்சணும். அப்புறம் நல்ல வடிகட்டி பாட்டிலில் ஊற்றி தினம் நம்ம கை கால் எல்லாம் தேய்ச்சோன்னா இந்த ஊறல் நமைச்சல் எல்லாம் காணாமல் போகும். நேற்று ஒருத்தங்க கேட்டாங்க, பாவம் எனக்கு ஞாபகம் வரல, இப்போ சொல்.